Hello guys, welcome to Nandhini Priya LifeStyle. இன்றைக்கி நண்டு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நண்டு க்ளீன் பண்ண தெரியலனாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணலாம். நண்டு பேக் சைடில் இந்த மாதிரி இருக்கும், அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஓப்பன் ஆகிடும்.
வச்சு ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகிடும். இதில் உள்ள அழுக்கு, அந்த மேலே உள்ளது, குடல் எல்லாத்தையும் எடுத்துடணும். அப்போ தான் கவுச்சி அடிக்காமல் இருக்கும். இந்த சின்ன சின்ன கால் இருக்கு இல்லையா, அதையும் வந்து ஓரத்தில் பிச்சிடணும். ஏன்னா அதில் ஒன்றுமே இருக்காது.
சில பேர் அந்த குட்டி காலை பிச்சு போடாமல் சமைப்பாங்க, சும்மா கடிச்சு துப்புறதுக்கு.
சின்ன நண்டாக இருக்கிறதுனால அப்படியே ஃபுல் ஃபுல்லாக போட்டுடலாம். பெருசாக இருந்தால் பாதியாக கட் பண்ணி போடலாம். காலெல்லாம் கூட தனியாக உடச்சி போடலாம். பெரிய நண்டு. இது சின்ன நண்டு தான் நம்ம வாங்கியிருக்கோம். அம்மா ஆத்தா.
நண்டோட கால் இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட சைடில் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம்.
இது வந்துட்டு செனை அதில் இருந்தால் அப்படியே செனையை போட்டுக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணலாமா?
நாங்கள் காமிச்ச ரெண்டு மெத்தடில் நீங்கள் எந்த மெத்தட் வேணால் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் அந்த காலுக்கிட்ட ஓப்பன் பண்ணுறோம் இல்லையா, அது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
கால் சைடு சைட்லேருந்து ஓப்பன் பண்ணணும்.
நண்டு செய்கிற வீடியோ எடுக்கிறியா?
ம் நண்டு என்ன பண்ண போகிற? வறுக்க போறியா?
சும்மா தலை
அன்னைக்கு வச்ச குழம்பு மாதிரி இல்லை, இது வேறு மாதிரியா? அப்படின்னா லைவ் போகலாம். ம் நண்டு குழம்புன்னு வச்சுருவோம். இது நண்டு வறுவல். வறுவலுக்கு பிசைஞ்சு வச்சிருக்கீல மீன்.
ஆத்தான்னு கூப்பிட்டுட்டு இருக்கு பாரு.
நண்டில் தேவையில்லாத பார்ட்லாம் நம்ம எடுத்துட்டோம். அடுத்து எப்படி சுத்தமாக கழுவலான்னு நம்ம பார்க்கலாம். நண்டில் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலரில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேஸ்ட். அதெல்லாம் நம்ம சுத்தமாக கழுவிடணும். அப்போ தான் கவுச்சி வாடை வராமல் இருக்கும். ரெண்டுலேருந்து ஒரு மூணு தடவை நல்லா கழுவி எடுக்கணும். அந்த தண்ணி பார்த்திங்கன்னா கலங்கலாக இல்லாமல் நல்லா கிளியராக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் கழுவி எடுக்கணும். அவ்வளோதான் கைஸ், நம்ம சூப்பராக நண்டு க்ளீன் பண்ணிட்டோம். இதை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க.